கிரேஸ் சூப்பர் மார்க்கெட், பல பொருள் அ௩்காடி. இங்கே டிஸ்கவுண்ட்டெல்லாம் வச்சுருக்கிறாங்க. சமீபத்தில் கூட நான் போய் வாங்கிட்டு வந்தேன். இங்கே ஒரு நியாயமான விலைகள் இருக்கும், எல்லா பொருளும் கிடைக்கும். நான் ட்ரை கிரேப்ஸு சமீபத்தில் வாங்கிட்டு வந்தேன். இது ஒரு செயின் ஸ்டோர் போல் இங்கே பெரம்பூர் பகுதி, திருவிக்கா நகர், அதற்கப்புறம் கொளத்தூர் என டீச்சர்ஸ் காலனி என பல இடங்களில் அவர்கள் கிரேஸ் சூப்பர் மார்க்கெட் வைத்துள்ளார்கள். இது ஒரு நல்ல கடை என்றே சொல்லலாம். ஏனென்றால் பலரும் வருகிறார்கள், நியாயமான விலை, தரமான பொருள்கள். அதற்காகத்தான் இதை வீடியோவை எடுத்து என்னுடைய யூடியூப் சேனலில் பதிவிடுகிறேன். இந்த பகுதியில், அதாவது கொளத்தூர், பெரம்பூர், திருவிக்கா நகர், அகரம், பெரியார் நகர் போன்ற இடங்களில் வசிப்பவர்களுக்கு இது உதவிகரமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.